திருமகள் தேடி வந்தாள் பகுதி ஐம்பத்தி ஆறு. நிர்மலா ஹாலில் ஒரு மூலையில் அமர்ந்தபடி குழப்பத்துடன் மூடிய கதவையும் கதவுக்கு வெளியே ஒருவித பதட்டத்துடனும் எதிர்பார்ப்புடனும் காத்திருந்த சிவக்குமாரை பார்த்தபடி நிர்மலா அமர்ந்திருக்க, ஒரு சில நிமிட மௌனத்திற்கு பிறகு கதவை திறந்து புத்தம்புது தேவதையாக நீலவேணி வெளியே வந்தாள். அவளுடைய நிறத்திற்கு ஏற்ப லாவெண்டர் வண்ணத்தில் ஒரு அழகான மெல்லிய புடவையை அணிந்திருந்தாள். அதற்கு ஏற்றாற்போல அதே நிறத்தில் சற்று அடர்த்தியான நிறத்தில் ஜாக்கெட் அணிந்திருந்தாள். அதே நிறத்தில் காதில் கம்மல் அணிந்திருந்தாள். மெல்லிய கீற்று போல ஒரு ஸ்டிக்கரை நெற்றியில் ஒட்டியிருந்தாள். இதுபோன்ற நிலையில் அவளை எப்போதும் பார்த்தவன் இந்த சிவக்குமார். இப்போது பார்ப்பதில் ஏதோ புதிதாக ஒரு அழகு அவளிடம் ஒட்டிக்கொண்டது போன்று தோன்றிற்று அவனுக்கு. இவளை ஏன் மறுக்கிறான் அந்த ஜீவன்? இவளை என்ன காரணங்களை தேடி தேடி ராஜாங்கம் மறுக்கிறார்? ஒன்றுமே புரியவில்லை சிவக்குமாருக்கு. சிவக்குமாரை பொறுத்தவரை ஆனந்தி என்ற ஒருத்தி அவன் வாழ்வில் இல்லாவிட்டால் நீலவேணிதான் நிரந்தரமான ஒரு வாழ்க்கை துணையாக அவனுக்கு வந்திருப்பாள். அதுதான் உண்மை. அதைத்தான் நீலவேணியும் விரும்பினாள், நிர்மலாவும் விரும்பினாள். சொக்கலிங்கமும் மனதில் அதை நினைத்து கொண்டிருந்தார் என்பதுதான் உண்மை. ஆனால் எப்பொழுதுமே அவர் அதை பற்றி வெளிப்படையாக பேசியதில்லை. சொக்கலிங்கம் ஒரு அழுத்த நெஞ்சக்காரர். அவர் மனதில் என்ன ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை கண்டுபிடிப்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. ஆனால் அவர் மனதிலும் கூட நீலவேணி சிவக்குமாரை திருமணம் செய்து கொண்டால் தனது மகளுக்கு எல்லாவிதமான சகல சம்பத்துகளும் கிடைத்துவிடும் என்றுதான் நம்பியிருந்தார். அவருக்கு ஒரு விஷயம் நன்றாக தெரியும். பரிமளத்தின் அண்ணன் இறந்த பிறகு அண்ணன் மனைவியும் சரி, மகள் ஆனந்தியையும் சரி, முழுமையாக பரிமளத்தின் காலடியில் கிடக்க வேண்டிய ஒரு சூழலில் அப்போது இல்லாமல் இருந்தாலும் கூட பரிமளத்தின் அண்ணன் கணேசமூர்த்தி அவ்வளவு எளிதில் சிவக்குமாருக்கு வேறொரு பெண்ணை மணமகளாக வருவதற்கு அனுமதித்திருக்க மாட்டான். ஏனென்றால் தனது தங்கையை திருமணம் செய்து கொடுத்த கையோடு எப்போது பார்த்தாலும் மாணிக்கம் இனிப்பு கடையை சுற்றி சுற்றி அவனது வாழ்க்கை உழன்று கொண்டிருந்தது. அது பரிமளத்திற்கு மிகப்பெரிய தைரியத்தையும் அண்ணன் இருக்கும் தன்னம்பிக்கையையும் கொடுத்தது. கணவனும் அண்ணனும் ஒரே நேரத்தில் தன்னை விட்டு பிரிந்து மிகப்பெரிய துயரம் அவளை வாட்டிய போதும் கூட தனது மகனுடன் தனது அண்ணன் மகளையும் வைத்துக்கொண்டு பாசத்தை பொழிந்து வளர்த்தவள் பரிமளம். பரிமளம் என்ன சொன்னாலும் ஆனந்தியின் அண்ணி வேதவல்லி மறுபேச்சின்றி கேட்பாள். இப்படிப்பட்ட நிலையில்தான் அண்ணன் மகளை கண்ணுக்கு கண்ணாக வளர்த்து தனது ஒரே மகன் சிவக்குமாருக்கு திருமணம் செய்து வைத்தார். சிவக்குமார் ஆனந்தி இருவருமே ஒன்றாக வளர்ந்தவர்கள் இருந்தாலும் கூட சிவக்குமாரின் பெரும்பாலான தருணம் கடையில் கழிந்து கொண்டிருந்ததால் அந்த சூழலில் நீலவேணியுடன் பழகக்கூடிய வாய்ப்பு சிவக்குமாருக்கு இளம் பருவத்திலிருந்தே கிடைத்தது. அவள் வாசனையுடன் புது புது வண்ண ஆடைகளை உடுத்தி கொண்டு கடைக்கு வருவதை பலமுறை சிவக்குமார் பார்த்திருக்கிறான், ரசித்திருக்கிறான். அவனுக்கு பிடித்த வண்ணங்களில் எப்பொழுதுமே ஆடை அணிவதை அவள் வழக்கமாக கொண்டிருந்தாள். இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும் கூட இதோ இப்போதும் கூட சிவக்குமாருக்கு பிடித்த அதே ஆடை, அதே வண்ணம், அதே சேலையை அணிந்திருந்தாள். சிவக்குமார் ஒரு கணம் தன்னை மறந்தவனாக அவளை பார்த்து கொண்டிருந்தான். பெண்களை பொறுத்தவரை முடிவெடுத்தால் எடுத்ததுதான், அதை யாராலும் மாற்ற முடியாது. சடாரென எந்த எல்லையையும் வேண்டுமானாலும் எளிதில் தொடுவதற்கு தயங்க மாட்டார்கள். யார் தடுத்தாலும் யார் மறுத்தாலும் அதை செய்து முடித்து பார்த்து விடுவார்கள். அது நல்லது கெட்டது என்பதை பற்றி பெரும்பாலும் அவர்கள் கவலைப்பட்டதில்லை. தான் நினைத்ததை மட்டுமே நடத்த வேண்டும் என்று நினைப்பவர்கள் பெரும்பாலும் பெண்கள்தான். ஆண்கள் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள், பெண்கள் அதை செய்து கொண்டே இருப்பார்கள். இதுதான் உலக நியதி. நீலவேணியை பார்த்து மெய்மறந்து நின்றான். ஒரு கணம் சுதாரித்தவன் அடுத்த வினாடி அதிலிருந்து மீண்டான். நிச்சயமாக மனதளவில் அவனால் மீள முடியவில்லை என்று தெரிந்தாலும் கூட அதை வெளிக்காட்டிக்கொள்ள அவன் விருப்பமில்லை. அவன் சிவக்குமாரது கனவை கலைப்பது போல, என்ன சிவா, இப்போ ஓகேவா என்று கேட்டாள். என்ன என்று பதிலுக்கு கேட்டான் சிவக்குமார். அப்போது நிர்மலாவை பார்த்து நீலவேணி, அம்மா எனக்கு டீ வேணும், சிவக்குமாருக்கு காஃபி என்று நீலவேணி சொன்னவுடன் இடைமறித்த சிவக்குமார், அத்தை எனக்கும் கூட டீயே போட்டு கொடுத்துருங்க. இல்லைம்மா, நீங்கள் ரெண்டு பேருக்குமே காஃபி போட்டு கொடுங்க என்று நீலவேணி சொன்னவுடன் நிர்மலா புரியாமல் பார்த்து கொண்டிருந்தாள். அப்போது நீலவேணி அவளிடம், அம்மா எனக்கு சிவாவுக்கு ரெண்டு பேருக்குமே காஃபியே போட்டு, டீ வேண்டாம், ஓகேவா? இப்போது சிவக்குமாருக்காக தான் எப்போதுமே குடித்து பழகி வந்த அந்த டீயை தள்ளி வைக்கிறாள் என்று நீலவேணி சிவக்குமார் மட்டுமல்ல நிர்மலாவும் கூட புரிந்து கொள்கிறாள். நிர்மலா ஹாலிலிருந்து எழுந்தவள் நேராக கிச்சனுக்கு சென்றாள். அப்போது நீலவேணி சிவக்குமாரிடம், என்ன சிவா, நீ கேட்ட மாதிரியே அதுவும் உனக்கு பிடிச்ச கலர்லேயே ட்ரெஸ் போட்டுக்கிட்டு வந்துட்டு இருக்கிற, நீ எதுவுமே சொல்லலையே. எனக்கு சந்தோஷமாக இருக்கு வேணி. நான் சொல்கிறத கேட்டு என்னுடைய விருப்பத்துக்காக இருந்த அந்த வேணி இப்போவும் நான் சொல்கிறத மறுக்காமல் கேட்குறாளே அப்படிங்கிற சந்தோஷம் எனக்கு மனசுக்குள்ளே இப்போ கூட நிறைய தான் இருக்குது. உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு தர வேண்டிய பொறுப்பு சொக்கலிங்க மாமாவை விட எனக்கு அதிகமாக இருக்குது. தேவையில்லாமல் எதையாவது பேசி மறுபடியும் என்னுடைய மனசை கெடுக்க வேண்டாம், கொஞ்சம் அமைதியாக இரு சிவா என்று பேசிக்கொண்டிருக்க அதையெல்லாம் ஓரக்கண்ணால் கவனித்தபடியே நிர்மலா அடுப்பங்கரை சென்று இரண்டு கண்ணாடி டம்ளர்களில் காஃபி கொண்டு வந்தாள். சிறிது நேரம் அந்த இடம் அமைதியாக இருந்தது. அவ்வப்போது காஃபி பருகியபடியே நீலவேணி சிவக்குமாரை கவனித்து கொண்டிருந்தாள். இவன் உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான ஆண்மகன்தான். இவன் கிடைக்கவில்லை என்று தான் போராடியது சரிதான். எல்லா பெண்களுக்குமே கணவனாக வரப்போகிறவன் அழகானவனாக அன்பானவனாக இல்லாவிட்டாலும் கூட தன்னை பொறுப்பாக இருந்து கடைசி வரை காப்பாற்றுபவனாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவான்.
அவன் ஒரு சாதனையாளராக இல்லாவிட்டாலும் கூட தன்னை பாதுகாக்கும் காவலனாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவாள். பாரதியார் இறந்த பிறகு செல்லம்மாள் பல ஆண்டுகளாக அவரது நீங்காத நினைவிலேயே தனது மகள்களையும் பேரப்பிள்ளைகளையும் வளர்த்து கடைசியில் கண்மூடும் பொழுது தனது கணவனான பாரதி கவிதை வரிகளை தினந்தோறும் பாடிக்கொண்டே தனது அன்றாட வேலைகளை செய்வாள் என்று நீலவேணி படித்திருக்கிறாள். திண்ணை வாயில் பெருக்க வந்தேன், என்னை தேசம் போற்ற தன் மந்திரியாக்கினான். சில நொடிகள் மௌனம். மீண்டும் அவளது குரல் இன்னும் மெல்லியதாக, உடல் எழுப்பும் குரலாக இல்லாமல் அதை விட்டு விலகி செல்லும் அவள் ஆத்மாவின் குரலாய், திருமால் வந்து என் நெஞ்சம் நிறைய புகுந்தான், திருமால் வந்து என் நெஞ்சு நிறைய புகுந்தான். அவள் மூச்சு நின்றுவிட்டது. அவள் அரசன் பாரதி சென்ற திருவடிகளுக்கே பாரதியின் செல்லம்மாவும் சென்று விட்டாள். என் பாட்டி செல்லம்மாள் பெரும் பாக்கியவதி என்று பாரதியின் மகள் வயிற்று பேத்தி சமீபத்தில் எழுதிய ஒரு கட்டுரை நீலவேணியின் நினைவிற்கு வந்து வந்து சென்றது. ஒரு கணவன் என்பவன் இறந்த பிறகு கூட அவனது நினைவுகளால் நிரப்பப்பட்டு மனைவி என்பவள் கடைசி உயிர் மூச்சு வரை வாழ வேண்டும். அது பாரதியுடைய மனைவி செல்லம்மாளுக்கு நடந்தது. லட்சத்தில் ஒரு சில மனைவிகளுக்கு மட்டுமே அப்படி ஒரு பாக்கியம் அமையும். நீலவேணி மனமுழுக்க ஆனந்திக்கு அந்த பாக்கியம் அமைந்ததாகவே நினைத்தாள். திடீரென அவளுக்கு புரையேறியது. சற்றேறக்குறைய அதே நேரம் பரிமளம் வீட்டில் ஆனந்தி மற்றும் குழந்தைகள் அனைவரும் சாப்பிட்டு கொண்டிருந்தனர். ஆனந்திக்கு புரையேறியது. அருகிலிருந்த பரிமளம் ஆனந்தியிடம், பார்த்து சாப்பிட்டுமா, மெதுவாக சாப்பிடு, இந்த தண்ணியை குடி என்று சொல்லியபடியே ஆனந்தியின் தலையை பின்புறமாக மெதுவாக தட்டினாள். ஆனந்தி பரிமளம் சொன்னது போல் தண்ணீரை குடித்துவிட்டு மிகவும் அமைதியாக எதையோ சிந்தித்தவளாக இருந்தாள். அத்தை, என்ன இன்னும் உங்கள் பிள்ளைய காணோம்? தெரியலையேம்மா, நீ ஒரு ஃபோனை போட வேண்டியது தானே? நான் நாலு ஃபோனுக்கு மேலே போட்டுட்டேன் அத்தை, அவர் ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறார். எங்கே தான் அப்படி போனான்னு தெரியலையே. பரிமளம் சற்று யோசித்தவளாக தன்னுடைய மொபைல் ஃபோனிலிருந்து தனது மகன் சிவக்குமாருக்கு தொடர்பு கொண்டாள். சிவக்குமாரது ஃபோன் ஒலித்தது. அதை அருகிலிருந்த நீலவேணி கவனித்தாள். அதில் அம்மா காலிங் என்று வந்ததை பார்த்தாள். சிவக்குமார் நீலவேணியிடம், அம்மா தான் பேசுகிறாங்க, நான் வீட்டுக்கு போகும்போது காரில் பேசிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு எழுந்தான். பங்குனி மாத அந்த கோடை காலத்து வெப்பம் தவிக்கும் அந்த நிலையிலும் கூட சிவக்குமாரது அருகாமை அவளுக்கு மிகவும் பிடித்திருந்தது. அவன் செல்வதை வேதனையுடன் பார்த்து கொண்டிருந்தாள். வாசல் வரை இருவருமே வந்தவர்கள் சிவக்குமார் காரை எடுத்து கிளம்பும் வரை அமைதியாக இருவருமே அவனை பார்த்து கொண்டிருந்தார்கள். நிர்மலா கையை அசைத்துவிட்டு உள்ளே சென்றாள். நீலவேணி அவனை பார்த்தபடியே நின்று கொண்டிருந்தாள்.
அவனும் அவளை பிரிய மனமில்லாதவனைப் போல அங்கிருந்து காரை மெல்ல நகர்த்தினான். தற்செயலாக அவனது காரின் இடப்புறம் இருந்த அந்த மிரரை பார்க்க அவள் அவனை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டே இருந்தாள். திருமகள் தேடி வருவாள் பகுதி ஐம்பத்தி ஏழு.